பெண் போலீசை அவதூறாக பேசிய வழக்கில் கைதாகியுள்ள YouTuber சவுக்கு சங்கரின் சென்னை வீடு மற்றும் அலுவலகத்தில் தேனி போலீசார் மீண்டும் சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் பிரபல YouTuber savuku sangar தொடர்ந்து தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக அமைச்சர்கள் மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளை கடுமையாக விமர்சனம் செய்வதை வாடிக்கையாகவே வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் பெண் காவலர்கள் குறித்து சமீபத்தில் அவர் கூறிய தகவல் சர்ச்சையானது. பெண் காவலர்கள் பற்றி அவதூறு பரப்பும் வகையில் அவரது கருத்து இருந்ததாக எதிர்ப்புகள் கிளம்பியது. இது தொடர்பாக புகாரில் கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த நான்காம் தேதி தேனியில் வைத்து சவுக்கு சங்கரை கைது செய்தனர். அவர் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் தேனி தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கைது செய்த போது போலீசார் அவரது காரில் சோதனையிட்டனர். அப்போது காரில் நானூறு கிராம் கஞ்சா சிக்கியது. கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக தேனி பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல் சவுக்கு சங்கரின் டிரைவர் மற்றும் உதவியாளர் ஆகியோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர்களும் கைது செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் சென்னையில் உள்ள சவுக்கு சங்கரின் வீடு மற்றும் அலுவலகத்தில் நேற்று தேனி போலீசார் சோதனை மேற்கொண்டு வந்தனர். அதன்படி சென்னை மதுரவாயல் பகுதியில் உள்ள வீடு, தி.நகரில் உள்ள அலுவலகத்தில் நுழைந்து தேனி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சவுக்கு சங்கர் மீது தேனி பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில்தான் இந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சோதனையானது இரண்டு நாட்கள் நடக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் கஞ்சா வழக்கில் இவருக்கு ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா அல்லது எதாச்சையாக சிக்கினார் என்பது குறித்தெல்லாம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இவருடைய மாத சம்பளம் எவ்வளவு, எங்கிருந்து இவருக்கு லட்சக்கணக்கில் பணம் வருகிறது, ஏதேனும் கட்சிகள் இவருக்கு ஆதரவு தெரிவித்து கோடிக்கணக்கில் பணம் தருகிறார்களா என்பது குறித்தெல்லாம் ரகசியமாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தொடர்ந்து ஆறு மாத காலமாகவே திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார் சவுக்கு சங்கர். இவர் மீது எப்படியாவது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும், அதை ஆதாரபூர்வமாகவும் சட்டப்பூர்வமாகவும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த சோதனையும் அவர் மீதுள்ள விசாரணையும் தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. உறுதியாக சவுக்கு சங்கர் சிறை தண்டனை அடைவார் என்று தற்போது தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.